எல்லாவற்றுக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும்.
For all things there should be a time and chance of God.
ஆ, சாவுக்கு கூட எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்கு. அந்த டயத்துல தான் தேவன் எல்லாவற்றையும் அனுமதிப்பார்.
Even for the, there is a time, in the particular time only God will allow everything.
தேவனுடைய செயல் வந்தால் தான் அது நடக்கும்.
If the time or the act of God comes only it will happen.
தேவன் அறியாம உனக்கு ஒண்ணுமே நடக்காது.
Nothing will happen to you unless God knows every anything.
அப்படி ஏதாவது நடந்தா அது நன்மைக்கு நடக்குதுன்னு தான் பைபிள் சொல்லுகிறது.
If it is anything happen, it is also work for good your goodness.
அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெறுது.
All things work together good unto them those who love unto him. The,
ஒரு போதகர் ஊழியம் செஞ்சுட்டு வர்றாரு. அவரு ஒரு ஓநாய் விரட்டுது.
a preacher was preaching and coming, a wolf was chasing him.
கொஞ்ச நேரத்துல இன்னும் கொஞ்சம் ஓநாய்களா கூடிருச்சு.
Other, some more uh, uh, wolves are added unto that, uh, they start, start, start.
அவர் மனைவியும் அந்த வண்டியில இருக்கிறாங்க.
His wife was also in the same vehicle.
நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நான் சொல்லி இருக்கலாம்.
Uh, you might have heard about it, but I, I might have told.
But அந்த ஓநாய்கள் எல்லாம் மொத்தமா சேர்ந்து ரொம்ப வேகமா விரட்ட ஆரம்பிச்சிருச்சு.
All the wolves started chasing the vehicle very fast.
இவங்க கத்த ஆரம்பிக்கிறாங்க.
They started shouting.
ஆ, கத்துறாங்க, ஜெபம் பண்றாங்க, அழுகுறாங்க, கூக்குரலிடுறாங்க. ஒன்னும் ஓநாய் ஒதுங்கி போன மாதிரியே இல்லை.
And nothing was, the uh, wolves did not go back even though they cried out, cried and shouted and prayed.
ஆ, ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே கைவிட்டுறாதீங்க சுவாமின்னு கத்துறாங்க.
They were also looking at the Lord, Lord, don't forsake us.
ஐயோ பதில் கொடுக்க மாட்டீங்களா, இப்படி பிசாசு மாதிரி வந்துட்டு இருக்கேன்னு.
Like devils, these are also following, will you not help me, O Lord, help us, O Lord, they were praying.
ஆ, இவங்க ஜெபம் கூடி கத்த கத்த ஓநாய் கூட்டமும் ஜாஸ்தி ஆகுது, ஓநாயினுடைய வேகமும் கூடுது.
When their prayer was also increasing, the, the wolf- numbers of, numbers of wolves are also increasing and chasing.
பயங்கர வேதனையில கடைசியில தங்களுடைய எல்லைக்குள்ள உள்ள வந்துட்டாங்க.
With a great agony, they came into their coast.
அவங்களுக்கு அந்த நடுக்கம் போகல.
They, uh, they were also shivering.
அதனால வன் வே-, வந்த வேகத்துல இறங்கி ஓடியே போயிட்டாங்க வீட்டுக்குள்ள.
They, they ran as if the speed they came, they ran into the house.
திரும்பி பார்த்தா ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவங்களை விரட்டின மாதிரியே காட்டிக்காம அந்த ஓநாய்களெல்லாம் ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு போன மாதிரி அமைதியா போயிட்டே இருக்கு.
When they turned and saw, as if the wolves they have finished some work, they just, they returned back and went.
ஆ, இவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா இப்படி இவ்வளவு நேரம் பேய் விரட்டின மாதிரி விரட்டு, பிசாசு விரட்டின மாதிரி விரட்டுச்சு, இப்ப பார்த்தா அமைதி அது பாட்டு போயிட்டு.
It was, but they wonder, as far as the, these wolves were chasing like devils, now without knowing anything, it went away.
வீட்டுக்குள்ள போன பொழுது
When they went inside the house,
வீட்டுல பிள்ளைங்கள் எல்லாம் மயங்கி சாவை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
the, all the children at home, they were also fainted, they were at the point of death.
என்னன்னு பார்த்தா Gas league ஆகி பிள்ளைங்கள்லாம் அந்த கேஸை சுவாசிச்சு சாவை நோக்கி போயிட்டு இருக்கு.
When they saw what is that? The gas was leaking from that, the children uh, uh, breathed all that, so they, they were also fainted.
இவங்க ஓடி போய் கேஸை ஆஃப் பண்ணிட்டு பிள்ளைகளெல்லாம் வெளியே கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்துனாங்க. காப்பாத்தின பிறகுதான் யோசிச்சாங்க, ஓநாய் விரட்டினதுக்கு காரணம் என்ன? ஆ?
பிள்ளைகளை காப்பாற்ற தேவன் அனுமதிச்சார்.
God allowed the wolves to save the children, then only they remember.
அது அந்த வேலையை முடிச்சுட்டு அது தன்னுடைய டியூட்டியை முடிச்ச மாதிரி திரும்பி போயிடுச்சு.
The wolves, they have finished their duty and went away.
அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாயிற்று.
All things were good to them, those who love unto him.
ஆ, பிரசங்கம் நல்லா இருக்கு, ஆனா எனக்கு இந்த பிரச்சனை தீரலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி உனக்கு இருக்கலாம்.
You, you may be given the question, the message is good, but my problem is not at solved.
தேவனுடைய வேலைக்காக நீ காத்திருந்தால் ஒருபோது நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய்.
If you are waiting for only the hour of the Lord, you will never shame.
ஒவ்வொரு வேளையில கர்த்தர் அந்தந்த டைமுக்கு அந்தந்த பாதையில நம்மளை கொண்டு போவார்.
Particular period, the particular path Lord will take.
ஒரு பகுதி இயேசுவுக்கு பாடுபடக்கூடிய பகுதியாகவே இருந்தது.
One portion of the Lord Jesus Christ was to suffer.
மத்தேயு சாரி மார்க்கு பதினான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல அங்கே இயேசு சொல்றார், இது நான் பாடுபடும்படியான வேளை.
Mark fourteen forty-one. This is the time I have to suffer, Jesus says.
ஆ, பாவிகளுடைய கையில ஒப்பு கொடுக்கப்படக்கூடிய டைம் வந்தது.
The time has come, the Son of Man is betrayed in the hands of the sinner.
சில நேரங்கள்ல நிந்தைகள், அவமானங்கள், அடிகள், இந்த பாதையில நம்ம போக வேண்டிய பாதையை கர்த்தர் நமக்கு அந்த ரூட்டை வச்சிருக்கிறார்.
Some,
time, அந்த டைம்ல நம்ம அந்த பாதையில போய் ஆகணும்.
sometime God may also keep a route or a path to go through the suffering or reproach or anything.
எத்தனையோ கர்த்தர் வேளை வந்தது என்கிற சத்தியத்தையும் உனக்கு சொல்ல விரும்புகிறார்.
In your time, you may say the time has not yet come. You are going on hearing the message. Today God is saying, my time has come to you.
தேவன் ஒவ்வொரு வழிகளில் நம்ம கொண்டு போவார். அதை நாம கற்றுக்கொண்டால் நாம போயிட்டே இருக்கலாம்.
God will take us to various paths. If we land it, we can easily go.
நாம் பாடுபடுறது கூட நமக்கு ஒரு தரிசனம் இருந்தா பாடுபட்டு கொண்டே இருக்கலாம்.
If we have, there is a vision for us to suffer, we can go on suffer.
தரிசனம் இல்லாதவன் தான் பாடுபடும் பொழுது துக்கப்படுகிறான்.
A man one who doesn't have the vision, he is also worries when he go through the suffering.
வெளிப்படுத்தல் வெளிப்படுத்தல் இல்லாத மனுஷன் தான் பாடுபடும் பொழுது பின்வாங்கி போகிறான்.
A man one who do not have the revelation, when he suffer, he go backsliding.
எப்- எப்படி பவுலால அடிபட முடிஞ்சது?
How Paul got all the blows.
ஒன்று குறைய நாற்பது அடி ஐந்து விசை அடிபட்டான்.
Five times he was also getting the blows, thirty-nine times.
நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சவுக்கடி வாங்கின ஒரு ஆள்
He got, was a man, got the one hundred ninety-five scourge of whips.
க- க- கல்லெறிஞ்சு கல்லெறிஞ்சு கொ- செத்து போயிட்டான்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
And the people thought he was died after stoning him.
அவனை காலை பிடிச்சு இழுத்தே கொண்டு போய் ஊருக்கு வெளியே செத்து போயிட்டான்னு போட்டு போயிட்டாங்க.
And the people drew him by carrying, catching his leg and put him outside the city.
அடுத்த நாள் அதே ஊர்ல எழும்பி நின்னு பிரசங்கம் பண்ணாள்.
The very next day he was also standing in the same city and preaching.
எ- எப்படி அவனால் நிக்க முடிஞ்சது?
How he could stand for the Lord?
தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து போய்விட்டான்.
Gabriel was also loved this, Demas loved this world and went back.
தே- கேபா இல்ல, தேமா, அப்படிதானே?
Isn't it?
இப்படி எல்லாரும் பின்வாங்கி போய் கொண்டிருந்த காலத்துல இவன் எப்படி அடிபட முடிஞ்சது?
When all were went backslided, how he could got the blows for the Lord's sake?
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்துல அவன் என் நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று நான் அவனுக்கு என்ன செய்திருக்கிறேன், காண்பித்திருக்கிறேன்.
In Acts of Apostle nine chapter, The Lord says, I have showed him how much he has to suffer for me.
அதனால தான் நான் சொன்னேன், தரிசனம் உள்ளவன் பாடுபடுவான்.
So then I said, a man, one who has a vision, he will suffer.
தரிசனம் இல்லாதவன் பாடுபடும் பொழுது பின்வாங்கி போவான், மறுதலிப்பான், சண்டை போடுவான், எதிர்த்து பேசுவான்.
A man, one who do not have the vision, when he suffer, he will be go backsliding, he will fight and he will murmur or anything.
அப்போஸ்தலர் ஒன்பது பதினாறுல இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
It is said in Acts of Apostle nine sixteen,
எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று நான் அவனுக்கு காண்பித்திருக்கிறேன்.
I have shown him how much he has to suffer for me.
அதுபோல இயேசு சிலுவையில தொங்க வேண்டும் என்பது ஏற்கனவே அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது.
So it was also said, Jesus has to hang on the cross, already it was said for him.
அந்த வெளிப்படுத்தல் இருந்தபடினால் தான் ம- ம- மனுஷகுமாரன் இந்த பாதையிலே போகிறார் என்று அவரே சொல்கிறார்.
So he got the vision, he said, the Son of Man is going into this path.
இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன் என்று அவர் சொல்கிறார்.
He said, because this purpose I have come into this hour.
ஒ- ஒருவேளை இந்த காலங்கள் வேளைகள் நீங்கள் பாடுபட வேண்டிய வேளையாக தேவன் அனுமதித்திருக்கலாம்.
Perhaps God may allow this time, it may be you have to suffer and wo- worry.
எப்பொழுதுமே பாடுபட்டுக் கொண்டிருப்பது அல்ல.
It is not the time you have to suffer all the time.
அடுத்த ஸ்டெப் மகிமை.
The next step you have to attain the glory.
அதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?
How many of you are believing that?
ஒருத்தன் வேலை செஞ்சானா அவனுக்கு கூலி இருக்கிறது.
If a man works, he will be getting the wages next.
ஒருவன் பாவம் செஞ்சா அவனுக்கு நரகம் இருக்கிறது.
If a man sin, he is getting, having the hell next.
பரிசுத்தவானுக்கு தேவன் நித்திய ஜீவனை கொடுக்கிறார்.
For the same, God is giving the eternal life.
அஹ் இரண்டாவது ஸ்டெப் அவனுக்கு மகிமைப்படும்படியான ஒரு வேலை.
The second step, he is giving the time to be glorified.
ஒரு வேளை தேவனுடைய கிரியை உனக்குள்ளே நடப்பிக்க முடியாததினால், நீ சில தடைகளுக்கு நீ இடம் கொடுத்ததினால் தேவன் தன்னுடைய கிரியையை செய்ய முடியாமல் இருக்கலாம்.
Sometimes you may not give your, your life to God. God has to work. It may be hindered in your life.
உன் வழிகள் தேவனுக்கு பிரியமா இல்லாதபடினால் தேவன் உனக்கு கிரியை செய்யாமல் இருக்கலாம்.
Because your ways are not pleased unto the Lord, God may not work for you.
கர்த்தருடைய சன்னிதானத்துல உட்கார்ந்து தேவரீர் உம்முடைய வேலை என்ன, எப்பொழுது என்று நீ கேட்டு பார்க்கணும்.
You have to sit in the presence of God and ask the Lord, Lord, when is your time and hour?
யோவான் பனிரெண்டு இருபத்தி மூன்றை பார்க்கும் பொழுது
When we read John the Gospel twelve twenty-three,
ஆ, தே- மகிமைப்படும் வேளை வந்தது என்று சொல்லுகிறார்.
it, he says the time has to come to be glorified.
ஆ, நீ எவ்வளவு பாடுபட்டையோ அதுக்கு அடுத்த டைம் உனக்கு மகிமைப்படக்கூடிய ஒரு time.
As much as you have suffered, the next time you have to be glorified.
ஆனால் பாடுகள்ல நீ முறுமுறுத்திருக்க கூடாது.
But you should not murmur in the suffering of you.
பாடுகள்ல பயமுறுத்திருக்க கூடாது.
You should not threaten anybody in your suffering.
பாடுகள்ல நீ எதிர்த்திருக்க கூடாது.
You should not revile anybody in your suffering.
பாடுகள் மத்தியில நீ தோற்று போயிருக்க கூடாது.
You should not be defeated among the suffering.
பாடுகள் மத்தியில நீ பரிசுத்தத்தை விட்டுறக் கூடாது.
You should not leave your holiness among the suffering.
பாடுகள் மத்தியில விசுவாசத்தை நீ மறுதலித்திருக்க கூடாது.
You should not deny your faith among the suffering.
பாடுகள் மத்தியில நீ கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டவனாய் நீ நின்றால் அடுத்த டைம் உன்னுடைய வேலை மகிமைப்படக்கூடிய வேலை.
In the midst of the suffering, you also man learn to obedience and stand. The next time is you have to be glorified.
நல்ல ஒரு விசுவாசிக்கு ஊழியக்காரனுக்கு சாகுற வேலை கூட தெரியும்.
Even for a good believer and a serv- servant of God, they know the time of their death.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
Do you understand this?
ஆ, சாகுற வேலை உனக்கு தெரியும்.
You know the time of your death.
இயேசுவுக்கு பிதாவினிடத்துல போகும் வேலை வந்ததுங்கிறது அவனுக்கு தெ- அவருக்கு தெரிந்தது.
Jesus again knew the, the, the time he has to go to the Father.
ஆ, பைபிளில் நீங்க பாத்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்துல பதிமூன்றாம் அதிகாரத்துல முத- முதலாம் வசனத்துல ஆ, பிதாவினிடத்தில் போகும் வேளை வந்தபடினால் என்று அவர் பேசுகிறார்.
In the John the Gospel, thirteenth chapter, in the first verse, he says, because the time has to go unto the Father.
ஆ, நீ சாகுற டைம் உனக்கு தெரியணும்.
You, you, you should know the time you have to eat.
புரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்?
Do you understand?